வணக்கம், நான் சித்த மருத்துவர் ரேணுகா தேவி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மூலிகை பொன்னாங்கண்ணி. இதனுடைய தாவரவியல் பெயர் அல்டர்னாந்த்ரா சிசாலிஸ். இதற்கு சீதைன்னு ஒரு வேறு பெயர் இருக்கு. இதை வழக்கில் கொடுப்பக்கீரைன்னு சொல்லுவாங்க. இது நம்ம எளிமையாக பார்க்கக்கூடிய ஒரு செடி வகை தான். இந்த செடியில தங்கச்சத்து அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் இதை நம்ம சமைச்சு சாப்பிட்டு வரும்போது நம்ம மேனியை வந்து பொன் போல் ஆக்கும். அதனால தான் இதுக்கு பொன்னாங்கண்ணின்னு ஒரு பேர் வச்சுருக்காங்க. இதில் hepatoprotective, antioxidant, anti inflammatory மற்றும் வூண்ட் ஹீலிங் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்குது. மேலும் இதில் கேரோட்டினாய்ட்ஸ், விட்டமின் சி மற்றும் இ சத்துக்கள்லாம் அதிகமாக இருக்குது. சரி, இப்போ இந்த பொன்னாங்கண்ணியை நம்ம உணவுலையும் மருந்தாகவும் எப்படி சாப்பிட்லான்னு சொல்லி பார்க்கலாம். இந்த பொன்னாங்கண்ணி ஒரு அருமையான காயக்கற்ப மூலிகை. இதை கற்ப முறைப்படி நாற்பத்தி எட்டு நாள் நெய் விட்டு வதக்கி உப்பு மிளகு சேர்த்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடம்பு வந்து அழகு பெறும். பொன்னாங்கண்ணி இதனோட பேர்ல கண் இருக்கு. அதனால கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு பொன்னாங்கண்ணி ஒரு நல்ல தீர்வை தருது. இதை உப்பு இல்லாம சமைச்சு நாற்பது நாள் வெண்ணெயில குழைச்சு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நல்லது. பொன்னாங்கண்ணி தட்ப வீரியம் இருக்கிற மூலிகையா இருக்கிறதுனால இதனால செய்யப்பட்ட எண்ணெய்களை தலைக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு வரும்போது உடல் சூடு குறையும், கண்ணுக்கு குளிர்ச்சி கொடுக்கும். பொன்னாங்கண்ணிக்கு உடல் தேற்றி செய்கை இருக்கிறதுனால இந்த பொன்னாங்கண்ணி கூட துவரம்பருப்பு நெய் சேர்த்து சமைச்சு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உடம்பு ஏறவே மாட்டேங்குது, ஒல்லியா இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றவங்களுக்கு உடம்பு நல்லாவே ஏறும். சித்த மருத்துவத்துல பொன்னாங்கண்ணி பொன்னாங்கண்ணி நெய்யாகவும் பொன்னாங்கண்ணி பொடியாகவும் கிடைக்குது. இதை தகுந்த சித்த மருத்துவரோட ஆலோசனைப்படி வாங்கி உபயோகித்து பயன்பெறுங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்த தகவல்கள் பயனுள்ளதா இருக்கும்னு சொல்லி நம்புறேன். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு Visakam herbals YouTube சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.